நாங்கள் பெரிய பண்ணையார், எங்கள் அப்பா பிரசிடென்ட்டு. அதனால என்ன பண்ணாங்க, நான் கோயில் தர்மகர்த்தா. நான் அப்பயே நான் எங்கள் அப்பாவுக்கு 22 வருஷம் குழந்தை இல்லை.
கோயில்ல.
அப்புறமா தான் நான் பிறந்தேன்.
எந்த வருஷம் வந்தீங்க மெட்ராஸுக்கு?
நான் தான் 83ல் வந்தேன்.
இப்போ எப்போ இளநீ கடை போட்டீங்க?
அப்பயே போட்டேன் நான். இந்த இளநீ கடையை வச்சு அந்த வீட்டை வாங்கினேன். எங்கள் பசங்க பெரியவனுக்கு கல்யாணம் பண்ணேன், சின்னவனுக்கு கல்யாணம் பண்ணேன், அப்புறம் எங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணேன்.
ஒரு நாளைக்கு ஒரு எவ்வளோ இளநீ ஓடும்?
ஒரு நாளைக்கு ஓடும், ஒரு நாளைக்கு ஓடும், ஒரு நாளைக்கு ஓடாது. வச்சு
இந்த அருவா வந்து என்ன சென்டிமெண்டான அருவாவா? எத்தனை வருஷமா யூஸ் பண்றீங்க? கரண்ட் போயிருக்கு.
இது 20 வருஷம் ஆச்சு அந்த அறுவை வாங்கி.
எத்தனை வருஷமா கடை போட்டிருக்கீங்க?
நான் 83ல் வந்தேங்க இந்த ஊருக்கு.
83ல.
83ல் வந்தேன் இந்த மெட்ராஸு வந்து. முதல்ல எங்கள் மாமா வீட்டில் இருந்தோம்.
சரி
அவங்க கொஞ்சம் எங்கள் பையனை வேலைக்கு வச்சோம்.
சரி.
அங்கே சாப்பாடு பிடிக்கலன்னு சொல்லிட்டு நான் வந்தேன்.
ஆ சரி.
நான் வந்ததும் அங்கே அவங்க அந்த கட்டடத்து வேலை செஞ்சிருந்தாங்க, வாட்ச்மேனாக இருந்தாங்க.
ஆ ம்
அங்கே வந்ததும் எங்கள் பையன் அங்கே இருந்தான். அவனுக்கு சாப்பாடு பிடிக்கலன்னு ஃபோன் பண்ணால் நான் வந்தேன்.
ம்
நான் வந்ததும் அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க செட்டியார் அந்த பில்டிங்கு, அவங்க என்ன பண்ணாங்க, நீங்கள் நல்லா படிச்சு இருக்கிறீங்க, நீங்கள் நல்லா வேலை பார்க்குறீங்க அப்படின்னு ரெட்டியார் சொல்கிறீங்க.
ஆ சரி. ம் உங்களை ம்
நாங்கள் பெரிய பண்ணையார், எங்கள் அப்பா பிரசிடென்ட்டு. அதனால என்ன பண்ணாங்க, நான் கோயில் தர்மகர்த்தா.
ம்
நான் அப்பயே நான் எங்கள் அப்பாவுக்கு 22 வருஷம் குழந்தை இல்லை.
கோயிலில். ம் 22 வருஷம் கழிச்சு.
அப்புறமா தான் நான் பிறந்தேன்.
நீங்கள் ஒரே பொண்ணு தானா?
நான் ஒரு பொண்ணு ஒரு பையன்.
ஒரு பையன்.
நான் பிறந்து 9 வருஷம் பொறுத்து எங்கள் தம்பி பிறந்தான்.
ஓ.
3 பசங்க அவனுக்கு.
ஆ
கல்யாணம் ஆகி இறந்தேன். எங்கள் அப்பா இறந்துட்டாரு. இறந்துட்டு பிறகு நான் பண்ணையும் பார்த்தேன். எங்கள் வீட்டில் 6 பேர் வேலைக்காரு.
ம்
எங்கள் தம்பி, எங்கள் அம்மா, எங்கள் பாட்டி எல்லாரையும் வச்சு பண்ணையும் பார்த்தேன். பண்ணையும் பார்த்து எல்லாம் பண்ணியிருந்தேன். எங்கள் ஊரில் இருக்கிறாங்க சொன்னால் வருவாங்க ஊர் இல்லைன்னா வரமாட்டாங்க, அப்படியே போயிடுவாங்க.
ம்
அப்புறம் நான் சொன்னேன், இது மாதிரி நான் போலீஸ் சொன்னோடனே அவங்க போலீஸ் ஜீப் வந்துச்சு.
ம்
வந்து தான் எங்கள் அத்தை வீட்டுக்காரர் இட்டுன்னு போயிட்டாங்க.
ம்
இட்டுன்னு போய் நீ அந்த பாப்பாவிட்ட எந்த தகராறும் பண்ணக்கூடாது, அவங்க நிலம் அவங்க அப்பா இல்லை, அது கஷ்டப்படுது குழந்தை, இவ்வளோ ஆளுங்களையும் சமாளிக்குது, நீங்கள் யாரும் உதவி பண்ண மாட்டேன்றீங்க, எல்லாரும் எட்டும் போட்டு பார்க்குறீங்களே யாரும் உங்களுக்கு உதவி பண்ண மாட்டேங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க.
ம் ம் ம்
அவங்க பையனை எங்கள் வீட்டில் பண்ணையம் பார்க்க வச்சாங்க.
ஓ.
எங்கள் அத்தை பையனை பெரிய ஆள், என்ன அவருக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு பண்ணையம் பார்க்க வச்சாங்க எங்கள் பங்காளிகள்லாம்.
ம்
அவரு என்ன பண்ணார், ஏர் ஓட்டி இருந்தார். நான் அப்போலாம் ஸ்கூல் படிச்சுங்கிறேன்.
விவசாயம்தான் ஃபுல்லாகவே அந்த சைடு.
ஆமாம், அவர் விவசாயம் பண்ணுவார், நான் படிச்சுங்கிறேன்.
ம்
3 மைல் போய் படிக்கணும் சைக்கிள்.
ஸ்கூல் உங்கள் ஊர்லேருந்து ஸ்கூலு 3 மைல்.
3 மைல் தேகாபுரம்னு.
ம்
அங்கே போனாக்கா இவர் என்ன பண்ணார், ஏர் ஓட்டியிருந்தார். நான் பேச மாட்டேன் யாருக்கிட்டையுமே, நான் கொஞ்சம் திமிராக தான் இருப்பேன்.
ஆ அப்பவே போல்டா இருக்கிறது, கெத்தா இருக்கிறது.
அவங்ககிட்ட பேச மாட்டேன். போடா, எருவாரி கொட்டியாச்சு, பரம்பு கொட்டியாச்சு, நாற்று வேலையாச்சு, எல்லா வேலையும் க்ளீன் ஆகி போச்சு.
ம்.
எங்கள் அம்மா வந்து நீ எப்படிதான் இதெல்லாம் பண்ண உண்ணாமல அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
ஏம்மா பா
ஆனால் அப்பா வந்து, உங்க அப்பா வந்து வசதியாக நல்லா பண்ணையாரா இருந்திருக்கிறார்.
பண்ண அவர் இறந்துட்டாரு.
இறந்துட்டார்.
இறந்துட்டு போதான் இந்த மாதிரி ஆமாம் அப்படின்னு சொன்னோம்.
இறந்ததுக்கு அப்புறம் தான் கஷ்டப்பட்டிருக்கீங்க குடும்பத்துல.
அவரை எங்கள் அம்மா பரவாயில்ல திறமையாக பண்ணுறா அப்படின்னாங்க. அப்புறமா எல்லாரும் நடுவு நட்டு போயிட்டாங்க. நாங்கள் எங்களுக்கு நடுவு கலப்பைனா ஜனங்க எங்கேயுமே போக முடியாது.
ம்.
எல்லாத்துக்கும் எங்கள் வீட்டுக்கு தான் வருவாங்க. நடு கலக்கா பாய்க்கு விடணும், நெல் பாய்க்கு விடணும், அரிசி பாய் ஏதாவது சும்மா சொல்லிட்டு வந்துடுவாங்க.
ம்.
ஏன்னா எங்கள் வீட்டில் சோறு தான் போடுவாங்க.
ம்.
நான் சோறு போடுவேன் எல்லாருக்குமே.
சோறு போடுறது அந்த காலத்துல ஒரு ஒரு வீட்லேயும் சோறு போடுவாங்க.
அவங்களாம் கூழ் ஊற்றுவாங்க, நாங்கள் சோறு போடுவோம்.
ம். அப்புறம் எப்போ கல்யாணம் முடிச்சீங்க? எந்த வருஷம் கல்யாணம் முடிச்சீங்க?
நாங்கள் கல்யாணம் பண்ணி எங்கள் வீட்டுக்காரர் போயிட்டாரா, அப்புறம் நான் பண்ணி பார்த்தேன்னா அப்புறம் எல்லாரும் வந்து அவருக்கு தான் கொடுக்கணும்னாங்க.
ஆ.
நான் கல்யாணம் பண்ணி மாட்டேன், அவர் கல்யாணம் பண்ணி நான் செத்துருவேன்றது.
ஆ.
அப்புறம் எல்லாம் சொல்லி கிள்ளி எப்படியோ ஒன்று கல்யாணம் பண்ணாங்க. பண்ணி 1.5 வருஷம் நான் எங்கள் அவங்க வீட்டுக்கே போகல.
ஆ.
எதிர் வீடு தான்.
சின்ன வயசுல நிறைய பண்ணையார் மகனா நிறைய நகையெல்லாம் போட்டு பயங்கரமா திருவிழாக்கெல்லாம் ஜெயிச்சு நின்றுருப்பீங்கல்ல?
எங்கள் அப்பா ரெண்டு ரெண்டு பாவாடை தருவார், யாருன்னா ஒன்று கொடுத்துருவாங்க.
ம்.
நிறைய செல்வாக்கு எனக்கு அப்போ.
ம்.
அப்புறம் நகையெல்லாம் நிறைய என்கிட்ட. அந்த நகையெல்லாம் எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் எடுத்து போவோம்.
ஓ, எந்த வருஷம் வந்தீங்க மெட்ராஸுக்கு?
நான் 83ல் வந்தேன்.
83ல.
83லேருந்து ஒரு வருஷம் நாங்கள் கடை போடலை.
அப்போ உங்களுக்கு எத்தனை வயசு இருக்கும் நீங்க மெட்ராஸுக்கு வரும்போது?
நான் மெட்ராஸ் வரும்போது எனக்கு 40 வயசு.
40 வயசு. எப்படி என்ன நம்பிக்கையில வந்தீங்க? என்ன செய்யலாம்னு வந்தீங்க? எல்லாத்தையும் விட்டுட்டு எப்படி இங்க வரணும்னு தோணுச்சு?
எங்கள் பையனை பார்க்கறதுக்கு வந்தேன் நான்.
பாக்குறதுக்காக இங்க சென்னையில இருக்கிறாரு, வேலை பாக்குறாருன்ட்டு.
வேலை பார்க்குறாரு இங்கே தெரிஞ்சவங்க ஒருத்தர், அவங்க பட்டறை வச்சுருந்தாங்க.
ஆ. ஆ.
அவங்க கம்பெனியில் கொண்டாந்து வேலைக்கு விட்டுட்டு போனோம்.
ம்.
அவனுக்கு சாப்பாடு எங்கள் மாமா வீட்டில், எங்கள் அம்மாவுக்கு அண்ணன், அவங்க வீட்டில் சாப்பாடு கொடுத்துட்டு போனான்.
ம்.
அங்கே சாப்பாடு பிடிக்கலன்னா அவன் ஃபோன் பண்ணான். சரின்னு நான் அங்கேருந்து வந்தேன். சரி எப்படிங்கிறான் பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்தேன். வந்த பிறகு அவன் என்ன பண்ணான், நீ இருந்தால் நான் இருக்கிறேன், இல்லை நான் வந்துடுவேன் அப்படின்னா.
இங்க இருந்து ஊருக்கு வந்தார் ரெண்டாரு.
ஊருக்கு வந்துடுறேன்டான். என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு சரி இருக்கிறேன்பா ஒரு மாதம் பார்க்கலாம்பா அப்படின்னு. அது ஒரு மாதம் நான் சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்லேயே அங்கேயே உட்காந்து கிடக்குறேன்.
எங்க தங்கி இருந்தீங்க சென்னைக்கு வந்து?
சென்னைக்கு வந்து வளசரவாக்கம்
வளசரவாக்கத்துல இருந்தீங்க. ஒரு மாசம் வீட்லயே சாப்பிட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கிறீங்க.
அவங்க இந்த மாதிரி கட்டட வேலை செய்கிறாங்க. அவங்க கட்டடத்தில் ஒரு ரூம் கொடுத்துக்குறாங்க அவங்களுக்கு.
ஆ.
அந்த ரூமில் தான் உட்காந்து கிடக்கும்.
ம்.
அந்த சூப்பர்வைசருங்களுக்குலாம் ஒரு ரூம் கொடுத்துக்குறாங்க. எல்லாருக்கும் ஒரு ரூம் கொடுத்துக்குறாங்க.
ம்.
எல்லாம் வேலை செய்கிறவங்களுக்குலாம் எல்லாம் உட்காந்து அரட்டை அடிப்பாங்க. நான் பாட்டு உட்காந்து அடிச்சுன்னு இருப்பேன். நம்ம தலைவி இங்கே வந்து உட்காந்து மாட்டேங்கிறோமே.
<laughs> ஊர்ல பண்ணையார் மக எல்லா பேருக்கும் வேலை சொல்லிக்கிட்டு ஏறு விடுறதுக்கு தெரிஞ்சு.
எங்கள் மாமா எல்லார்கிட்டையும் சொல்லிட்டாங்க, அது ரொம்ப திமிரு பிடிச்சது, அதுக்கிட்ட யாரும் எதுவும் வச்சுக்காதீங்க, அடிச்சே கூடாது அப்படி எங்கள் மாமா சொல்லி விட்டாரு.
ம். ம். <laughs>
அதனால யார்கிட்ட யாரும் எதுவும் பேச மாட்டாங்க.
ம்.
அவங்களுக்குள்ள பேசிக்கோங்க, அந்த அக்கா பாவம் உட்காந்துக்குது அப்படின்னு.
ஆ.
அப்புறம் என்ன பண்ணாங்க, சரின்னு சொல்லிட்டு எங்கள் மாமாவிட்ட எனக்கு சாப்பாடுலாம் பிடிக்கல.
ஆ.
அப்புறம் இன்னும் ஒருத்தர் இப்போ அவர் என்ன பண்ணார், சூப்பர்வைசர் வேலை கொடுத்தாங்க எனக்கு. அந்த முதலாளி, நீ சூப்பர்வைசர் வேலை பாருமா.
வேலைக்கு ஒரு மாதம் சும்மா இருந்து சரி சும்மா இருக்கிறதுக்கு போர் அடிக்குதுன்னு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டீங்க.
அந்த பசங்களாம் சேர்ந்து என்ன பண்ண, இந்த கல் உடைப்பாங்கல்ல, கல் உடைக்க வாங்க, எனக்கு இதெல்லாம் தெரியாது அப்படின்னு என்னை உட்கார வச்சுட்டு அவளுங்க உடச்சிட்டு வருவாங்க.
கல் உடைக்கிறதா? ஆ. ஆ.
ஃபஸ்ட்டு கூலி வாங்கி கொடுத்துருவாளுங்க எனக்கு.
ம்.
வாங்கி கொடுத்தா ஆளுக்கு 500 ரூபா நான் கொடுத்துருவேன், எனக்கு வேணாம் அப்படின்னு.
கூலி 500 ரூபா. அப்போ எவ்வளோ கூலி கல்?
700 ரூபா அப்போ.
700 ரூபாவா? அப்பவே நிறைய கூலி இருக்கிற மாதிரி இருக்கு கல் உடைக்கிறது.
ஆமாம். எனக்கு வேணாமா உங்கள் கஷ்டம், எனக்கு தேவையே இல்லை உங்கள் துட்டுலாம் அப்படின்னு.
நம்ம தான் இங்கே ஊர்ல பண்ண இருப்பாங்க, நம்ம தான் 100 பேருக்கு நம்ம தான் நகையெல்லாம் கொசி அள்ளி போட்டு போட சொல்றோமே, நம்ம இப்படி இங்க வந்து இந்த 700 ரூபாய்க்கு வேலை பார்க்குறது.
எங்கள் மாமா சொல்லிட்டாரு எல்லாருக்கிட்டையும், அது இப்படிலாம் பண்ணும், இப்படிலாம் செய்யும், ரொம்ப இல மனசு அதுக்கு, நீங்கள் எதனா சொன்னீங்கன்னா அது ரொம்ப மனசு தாங்காது, அது இதெல்லாம் எங்கள் மாமா சொல்லி விட்டாங்க எல்லாருக்கிட்டையும்.
ஆ.
அப்புறம் நான் என்ன பண்ணேன், சரி நம்ம தலைவிக்கு என்ன பண்ணுறது. எங்கள் மாமா கொஞ்சம் ஒரு மாதிரியாக பேச ஆரம்பிப்பார். சரிண்ணா செருப்பு இருந்துச்சு என் காலில் கைட்டினேன் கொடுத்தாருன்னு எங்கள் மாமா.
ம்.
கொடுத்துட்டு முகத்திலேயே நான் முடிக்க மாட்டேன், யாருன்னு நினச்சி என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்களை கிடையாது வீடு கிடைக்க மாட்டேங்கிறாங்க. நான் வாக்கா எங்கள் வீட்டாண்ட வீடு இருக்குது அப்படின்னாங்க. அங்கே போனதான் அந்த அம்மா வீட்டுக்காரம்மா ஓட்டு வீடு, ஒரு ரூம் இருக்குது, நல்லா தான் இருக்குது ரூமு, லைட் போட்டுக்கிறாங்க.
ம்.
அப்புறம் அட்வான்ஸ் எவ்வளோன்னு கேட்டேன் சொன்னாங்க. அம்மா என்கிட்ட ஒரு பைசா கூட இல்லை, நான் வேலைக்கு 2 நாள் போகலங்க, அந்த சூப்பர்வைசர் வேலைக்கு போகல.
ம். ஆ.
சார் எங்கள் மாமன் அடிச்சுட்டு
ஆ. சண்டே சும்மா இப்போ இதுனால போகல, சங்கடம் ஆனதுனால போகல.
போகல. அவர்கிட்டே சொல்லிட்டு வந்தேன், சரி நான் வரேன் சார். அவங்க பொண்டாட்டி என்ன பண்ணுச்சு, ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் பத்தாள் வர எங்கள் வீட்டில் வந்து இரு, நீ எங்கள் வீட்டில் சமையல் பண்ணி போடு எங்களுக்கு, நாங்கள் உங்களுக்கு சம்பளம் அதிகமாக தரேன் அப்படின்ட்டு.
ம்.
உங்கள் சகவாசமே எனக்கு வேணாம், இந்த ஊர்லேயும் நான் இருக்கவும் மாட்டேன் அப்படின்ட்டு நான் வந்துட்டேன்.
ம். ம். அதோட சென்னை வெறுத்து போல, சரி ஊருக்கே போயிடலாம்டா அப்படின்னு தோணுச்சா?
இங்கே வந்துட்டோம், கந்தஞ்சாவடி வந்துட்டோம்.
இல்லை அதுக்கப்புறம் அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது ஏன் நம்ம ஊருக்கே திரும்பி போய் விவசாயம் பார்க்கக்கூடாது அப்படின்னு தோணுது?
போனோம்னாக்கா நம்ம பையங்கிறான்ல, அவங்க லைஃப் போகணும்ல அப்படின்னு அவன் என்ன பண்ணா, கந்தஞ்சாவடியில் வீடு பார்த்தா அங்கே இருக்கலாமா நம்ம பண்ணோம்.
ஆ.
சரின்னு வந்தோம். இங்கே வந்தால் ஒரு குடிசை வீடு 50 ரூபா, 22,000க்கு வேலை கட்டினாங்க.
ம்.
கட்டின வீடு.
கட்டின வீட்டை.
அவன் எவன் வாங்க பயந்து வாங்க மாட்டான் எவனும்.
ம்.
நான் துணிஞ்சு வாங்குறேன்.
தோணி இருக்கு மண்டையில, சரி வாங்கிடுவோம் அப்படின்ட்டு. ம்.
என்னதான் அடக்க நான் தான் ஆட்டம், நம்ம ஊரில் நடக்கிறத இங்கே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணி நான் வாங்கிட்டேன். அவரை ரூபா கட்டுற நினைக்க அவன் இங்கே வந்தான். இங்கே வந்து எனக்கு சைதாப்பேட்டில் வந்து ரூபா கட்டணுமாண்ணா, நான் சைதாப்பேட்டில் கட்ட மாட்டேன், ஊருக்கு வா, எங்கள் வீட்டில் வந்து இரு, மொத்த பேர் வருவாங்க கடங்கார, நான் எல்லாருக்கும் பைசல் பண்ணுறேன், பைசல் பண்ணுறேன், ஊர் ஜனத்தை வச்சு நான் பைசல் பண்ணுறேன்.
ம். ம். ம்.
நாளைக்கு எதனா ஒரு தகராறுனா ஊரில் கேட்பாங்க. அங்கே சைதாப்பேட்டை கோர்ட்டில் போய் கட்டினா இன்னைக்கு இந்த கோர்ட்டில் அந்த வக்கீல் இருப்பான், நாளைக்கு இன்னொரு கோர்ட்டுக்கு போவான்.
ம்.
நான் எங்கே கண்டு தேடி போட்டேன், அதெல்லாம் முடியாது அப்படின்னா நான் வீட்டை வைக்கிறேன், இல்லை எனக்கு ஓனராது எப்படி ஆகிறது நான் சொல்கிறது?
ம். பரவாயில்ல, கரெக்டாக பேசிருக்கீங்க.
இப்போ போகிற கூட்டம் எல்லாம் பந்தாக வருங்க.
ஏன்னா அப்போ நீங்கள் ஒரு ஆள் தான் வேலைக்கு போயிட்டு இது பண்ணிட்டு அப்படியே இருக்கீங்க வீட்டில்.
என் சின்ன பையனுக்கு 50 ரூபா இது சம்பளம்.
ம்.
எங்கள் பெரிய பையனுக்கு 150 ரூபாய். நான் இங்கே வீட்டு வேலை செய்கிறேன்.
இங்கே வீட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க.
இங்கே 150 ரூபாய் எனக்கு வீட்டு வேலை. வீட்டு வேலை செஞ்சுக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் வாட்ச்மேன் 600 ரூபாய்.
ஆ.
எப்படி அங்கே
அங்கே தோட்ட வேலை, துறவு, விவசாய நிலம் எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்து வீட்டு வேலைக்கு போயிருக்கீங்க.
போய்க்கிறேன். ஆனால் வீட்டு வேலைக்கு போனதை இவங்க என்ன பண்ணாங்க, இது வீட்டு வேலை செய்கிற பொம்பளை தெரியல, ரொம்ப நாகரிகமாக பண்ணுது இது, நம்ம வீட்டு
வேற சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமா வந்து இங்க வீட்டு வேலைக்கு வந்திருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க.
நினச்சினாங்க. ஆனால் நல்லா பார்த்தாங்க.
ஆ.
அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அதோட இன்னொரு வீட்டுக்கு வேலைக்கு போனேன். அவங்ககிட்ட இவங்களுக்கு மேலே அவங்க நல்லா பார்த்தாங்க.
ம்.
அவங்க கதை பெரிய கதை.
ஓ சரி. அப்போ எப்போ இளநீ கடை போட்டீங்க?
அப்பயே போட்டேன் நான் கடை.
ம்.
இவங்ககிட்ட வேலை செஞ்சுனே கடை போட்டேன்.
கடை ஏன் எப்படி கடை போடணும்னு எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் மூளை நல்லா வேலை செய்யும். அவர் என்ன பண்ணாரு, எண்ணெய் கடை போடலாம், நீ எதுக்கு போய் வீட்டு வேலை செய்ய போகிற, கடையில் உட்காந்து வியாபாரம் பண்ணுவாங்க.
ம். ஆ.
எனக்கு காய் எல்லாம் வெட்ட தெரியுது.
ம்.
அவர் என்னன்னாரு, நான் வெட்டி காமிக்கிறேன், அதே மாதிரி நீ வெட்டுனாரு.
ஆ.
சரி பார்க்கலாம் போடு அப்படின்னு.
ம்.
அப்புறம் ஒரு 100 காய் இறங்கி பிள்ளையார் பற்றி இதே இடத்துல தான்
மொத மொத இளநீ கடை இங்கே தான் போட்டீங்க.
இங்கே தான் போட்டோம்.
ஆ.
இங்கே போட்டு
இப்போ இளநீ வாங்கணும்ல மொத்தமாக, அதுக்கெல்லாம் உங்களுக்கு யார் ஐடியா எப்படி தோணுச்சு, எங்கேருந்து வாங்கணும் அப்படின்னு அடுத்து யோசிச்சிருப்பீங்கல்ல?
100 காய்க்கு நாங்கள் பைசா கொடுத்தோம்.
ஆ.
100 காய் தான் 3.
இல்லை யார்கிட்ட வாங்கணும்? இங்கே சென்னையில் இளநீ வாங்கணும்னா யார்கிட்ட போய் வாங்கணும்னு தெரியாதுல்ல.
அதெல்லாம் எங்கள் வீட்டுக்காரருக்கு தெரியும்.
விசாரிச்சிட்டீங்க இளநீ கடை யார்கிட்ட வாங்கணும், எங்கே வைக்கணும் அப்படின்னு.
விஜயா வா அப்படின்னு. அப்புறம் அவர் சத்யாசிரியர் ஒருத்தர் வியாபாரம் பண்ணார்.
ம்.
அவர்கிட்ட போய் எங்கள் வீட்டுக்காரர் பேசி அங்கேருந்து அவர் கொண்டாந்து ரோடே இறக்குனாருங்க.
இந்த இடத்துல இப்போ எதுவும் பில்டிங்ல எதுவும் இல்லையாமா அதில்?
இந்த இடத்துல பில்டிங்லாம் இது இதெல்லாம் மண்ணு தர.
ஆ.
அந்த ரோடு ஒன்று தான், அந்த பிளாட்ஃபாரம் இருந்தது.
ஆ.
அங்கே ஒரு தூங்கு மூஞ்சி மரம் இருந்தது. அந்த தூங்கு மூஞ்சி எதிர்க்கவே
ஆனுக்குள்ள இது ஃபுல்லாவே மரம் தான்.
மரம் தான்.
ஆ.
அந்த தூங்கு மூஞ்சி மரத்தாண்ட தான்
இப்போ இந்த இடத்துல ஆளுங்க வருவாங்க, வரப்போ இருந்தாங்களா இளநீ குடிக்கிற அளவுக்கு வரோமா?
இந்த இடத்த பிள்ளையார் பற்றி கடை போட்ட கடை இங்கே வியாபாரம் ஆகலை. நான் மைண்ட் ரோட்டுக்கு போயிட்டேன்.
ஆ, கொஞ்சம் தள்ளி. ஏன்னா இப்போ மெயின் ரோடு மாதிரி வந்துருச்சு ரோடு, அப்போ வந்து சும்மா தரையா இருந்திருக்கு.
ஆமாம் ஆமாம். அந்த அது அந்த என்ன பார்க்கு, அதுக்கு நேராக ஒரு மரம் இருக்கும், தூங்கு மூஞ்சி மரம், 2-3 மரம் இருக்கும்.
ஆ. ஆ.
அந்த மரத்தாண்ட போய் கடை போடுவோம். அங்கே போட்ட பிறகு வியாபாரம் இருக்கும்.
வியாபாரம் வச்சு அப்போ முதல்ல இளநீ என்ன ரேட்டுக்கு விற்றீங்க?
அப்போல்லாம் 3 ரூபா, 3 ரூபாய்க்கு வாங்குவேன், 7 ரூபா விற்பேன், 10 ரூபா விற்பேன்.
3 ரூபா ஒரு 7 ரூபா 10 ரூபாய்க்கு வியாபாரம் போகும் இளநியோட விலை. ஆ. ஆ.
நல்லா துட்டு அப்பளம்.
ஆ, இளநீ நல்ல. ஏன்னா அப்போ இளநீ வந்து இங்கே கிடைக்காது, கிராமத்துலேருந்து வந்தால் தான் உண்டு.
இது பாண்டிச்சேரி இளநீ வரும்.
ஆ.
பொள்ளாச்சி இளநீலாம் அப்போ கிடையாது.
பொள்ளாச்சி இப்போ தானே இந்த ஒட்டுக்கண்டுலாம் வச்சு ஒரே காய் மரத்தில் 100 காய் 200 காய் காய்க்கிற மாதிரி இருக்கு.
பாண்டிச்சேரி இளநீ தான் அப்போ ஃபேமஸ்.
அப்போல்லாம் எப்பயும் போல சும்மா நேச்சுரலாக காய்க்கிறது தானே இயற்கையா.
ஆமாம் ஆமாம். இப்போ பாண்டிச்சேரி காய் தான் நல்லா ஃபேமஸ்ஸு. லோடாக உட்காந்து காய் இறக்கணும்.
ஆ.
நல்லா வியாபாரம் ஆச்சு.
இளநீ வியாபாரம் நல்லா பிக்கப் ஆயிருச்சு. அப்போ உங்களுக்கு கை கொடுத்துச்சு. நம்ம இத்தனை நாளும் கூலி வேலைக்கு போனதுக்கு இப்போ நமக்கு பிரயோஜனமா உழைச்சதுக்கு காசு வருது.
கை போயிட்டு கை குத்தி இந்த இளநீ கடையை வச்சு அந்த வீட்டை வாங்கினேன்.
ஆ.
எங்கள் பசங்க பெரியவனுக்கு கல்யாணம் பண்ணேன், சின்னவனுக்கு கல்யாணம் பண்ணேன், அப்புறம் எங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணேன்.
எல்லாமே இளநீ வியாபாரத்தை வச்சுதான்.
எல்லாம் வியாபாரத்தை வச்சு தான்.
சரி.
எல்லை வியாபாரத்தை வச்சு தான் எல்லாமே பண்ணேன்.
சொந்தமா தொழில் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்மளால எதுவும் வாங்க முடியுது.
வாங்க முடியும்.
மாச சம்பளம் வாங்கி ஒரு வேலைக்கு போனோம்னா.
எங்கள் பொண்ணுக்கு 25 சவரம் போட்டு கட்டி கொடுத்தேன்.
ம்.
எங்கள் சின்ன மருமகளுக்கு 5 சவரம் போட்டேன், பெரிய மருமகளுக்கு 5 சவரம் போட்டேன். நகை நான் ஒரே ஆள் சம்பாரிச்சு இவ்வளவும் பண்ணேன்.
எல்லாமே நீங்க ஒரே ஆள் சம்பாரிச்சது. ம்.
அப்புறமா எங்கள் பசங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சம்பளம் தான் போகலாம்.
ஆ.
அப்புறம் எங்கள் சின்ன பையன் கார்பரேஷனில் வேலையில்,
அவங்க எல்லாம் மாச சம்பளத்துக்கு வேலை பாக்குறாங்க, நீங்க ஒரு ஆள் தானே தொழில் பாக்குறீங்க, பிசினஸ்.
எங்கள் சின்ன பையனை கார்பரேஷனில் வேலையில் சேர்த்தேன். பெரியவனையும் சேர்த்தேன் ஈபியில். அவன் ரொம்ப என்னோட திமிரு குத்துவான்.
ஆ.
அவனுக்கு போய் மண்ணு குத்துறாங்க, சரி அவன் வந்துட்டான். நான் ஒயரிங் வேலையும் செய்வேன் வந்துட்டான். இப்போ அவன் கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்கிறான்.
ஆ.
சின்னவன் கார்பரேஷனில் பேசிக்கிட்ட அசிஸ்டண்ட் ஆகிறான் 3வது படியில்.
இப்ப அவங்க எல்லாம் ஒரு பக்கம் வேலைக்கு போயிட்டாங்க. நீங்க இளநீ கடை போடும்போது உங்களை வந்து யாரோ வெளியூர்காரவங்க வந்து இளநீ கடை போட்டிருக்காங்களேன்னு சொல்லிட்டு இங்க உள்ளவங்களாம் வந்து யாரும் போட்டிக்கெல்லாம் வரலையா?
போட்டிக்கு நிறைய பேர் வந்தாங்க.
ஆ.
எல்லாத்தையும் சமாளிச்சு தான் இளநீ கடை போட முடியும்.
ஆ.
எல்லாரும் வந்தாங்க. போலீஸ் வந்து கார்பரேஷன்காரர் வந்தாங்க, எல்லாரும் வந்தாங்க. எல்லாரையும் சமாளித்து கடை போட்டோம்.
ஆனா எனக்குள்ள ஒரு இளநீ கடை தான், வேற யாரும் இளநீ கடை எதுவும் போட்டிக்கெல்லாம் இல்லை.
அப்போல்லாம் இங்கே யார் கடையும் இல்லை. என் ஒரே
ஒரு இளநீ கடை தான். எனக்குள்ள இளநீ குடிக்கணும்டா இங்கனக்குள்ள தான் வந்தாகணும்.
இங்கே இருந்து போட்டு இருக்கிறோம். இதெல்லாம் இங்கேருந்து தான் வருவாங்க. எல்லாரும் இங்கே வருவாங்க.
இங்கனக்குள்ள மெயினான இடத்துல நல்லா அடையாருக்கு முன்னாடி செங்கலுக்கு ஜங்ஷனுக்கு முன்னாடி ஒரு இளநீ கடை போட்டுருச்சு. அப்ப இப்ப தொடர்ந்து எத்தனை வருஷமா இளநீ வித்துக்கிட்டு இருக்கீங்க?
நான் 83ல் வந்தேன்டா கடை, 84ல் கடை போட்டேன்.
ஆ. ஆ.
அதுலேருந்து
84, 94, 94, 2004, 2024.
40 வருஷம் ஆகுது.
ஆ, 35 வருஷம். 40.
40 வருஷம் சம்பாதிச்சு பொண்ணை கட்டி கொடுத்தேன், பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணேன். பொண்ணுக்கு 15 லட்சம் கொடுத்து வீடு கட்டி கொடுத்தேன்.
ஆ.
பொண்ணு பசங்க 3 பேர். எங்கள் மருமகன் இறந்துட்டான் ஹார்ட் அட்டாக்ல.
ம்.
அவங்க மாமியார் ரொம்ப போலீஸ் ஸ்டேஷன்லாம் போச்சு, வீடு விற்க போச்சு, கடையை விற்க போச்சு. அதெல்லாம் போய் போராடி மல்லாடி எல்லாத்தையும் ஜெயிச்சிட்டேன். ஜெயிச்சு பசங்க மேலெல்லாம் கடையை எழுதி வாங்கிட்டேன். பொறிக்கு பசங்க 25,000 கொடுத்து அந்த கேள்வி தூக்கி அந்த உட்கார வச்சு எழுதி
<laughs>
பசங்க மேலெல்லாம் பத்திரம் பண்ணிட்டேன். கடையெல்லாம் வீட்டையும் விடலை, வீட்டை விற்க போச்சு. அதுக்கு ஒரு பாட்டி பிடிச்சி அதுக்கு 10,000 கொடுத்து ஒரு தாயத்தை பண்ணி அதான் கொடுத்துச்சு. இந்த வீட்டில் அந்த தாயத்தை வச்சுன்னா அது கேள்வி விற்க முடியாது. வீட்டை 10,000 கொடுத்துட்டாங்க எனக்கு இந்த இளநீ விற்று.
ம். ம்.
அந்த தாயத்தை கொண்டாந்து அந்த கேவியே போச்சு வீட்டில் 12 மணி ராத்திரி.
ம்.
அப்புறம் ரெண்டாவது கேள்வி வீட்டாண்ட வரல, போயிட்டா.
ம்.
அப்புறம் அந்த வீட்டை இப்போ கட்டினேன். 15 லட்சம் ஆச்சு. எனக்கு என்னன்னா அந்த பையன் எங்கள் மருமகன் செத்துட்டானா, எங்கள் பொண்ணு ஒன்றுக்குது, பசங்க பெருசாகி கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அது அப்புறம் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணும்? நம்மளும் நம்ம என்ன பார்த்துக்கலாம், நம்ம செத்துட்டோம்னா அது எங்கே தனியாக என்ன பண்ணணும்னா படக்கம் எங்கேயாவது சாப்பிட்டு சாப்பிட்டு அம்மா விட்டு அப்படின்னு கட்டினேன்.
ம். ம். நல்லா சரி, நம்ம வேலைக்கு போறத விட இளநீ பிசினஸ் நல்ல தொழில் வியாபாரன்றதுனால அதுலயே தொடர்ந்து இருந்தீங்க.
ஆமாம்,
இல்ல இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறீங்களா? இன்னைக்கு வரைக்கும் ஒரே எல்லா இடம் நீங்க பார்த்துருப்பீங்கல்ல, இளநீ வாங்குறது எல்லாம் யார்கிட்ட வாங்கணும், எங்க வாங்கணும், அதெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு தெளிவாயிருப்பீங்க இத்தனை வருஷத்துல. இளநீல எப்படி வாங்கணும் விற்கணும் அப்படின்னு.
எனக்கு பொள்ளாச்சி அள்ளி தான் இப்போ வருது.
ஆ.
பொள்ளாச்சி அள்ளி தான் வருது. எட்டு எல்லாரும் இளநீ இருக்கவங்க எனக்கு அவங்ககிட்டையும் 10 பைசா பாக்கி வைக்க மாட்டேன்.
ம். ம். உடனே பேமெண்ட் தான்.
கொடுத்துருவேன். அதெல்லாம் எங்கள் யார் கடையில் இளநீர்னாலும் என் கடையில் இளநீர் இருக்கும்.
ஆ. ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும்.
சொல்லுவேன். நம்ம அவங்களுக்கு நம்ம கரெக்டாக துட்டு கொடுத்தோம்னா அவங்க கரெக்டாக நம்மளுக்கு காய் போட்டு போக போகிறாங்க.
ம்.
அவங்களுக்கு நம்ம பிஸ்கெட்டை தான் காய் போட மாட்டாங்க.
ம்.
இது வரைக்கும் அப்படி தாண்டா போயிருக்கிறேன் நான்.
ஆ. என்னைக்காச்சும் ஒரு நாள் ச்சே என்னடா ஊருக்கு இந்த இந்த பிசினஸ் வந்து எடுத்தது நம்ம சரிதான், சரியான முடிவு தான், இளநீ நம்ம கை கொடுத்துருக்கு அப்படின்னு நினைச்சு இது பண்ணிருக்கீங்களா, சொல்லியிருக்கீங்களா யார்ட்டையாவது?
எல்லார்கிட்டையும் சொல்லுவாங்க, எல்லாருக்கும் தெரியும்.
ஆ.
எங்கள் ஊர்லேயே எல்லாருக்கும் தெரியும். இந்த கோயில் கட்டுறது, கோயில் கும்பாபிஷேகம் எல்லாமே இந்த துட்டு தான்.
ஊருக்கெல்லாம் போவீங்களா இடையில இடையில இங்கே ஊருக்கு?
கோயில் திருநாவுக்கு போவேன். நல்லது கெட்டது, சொந்தக்கார கல்யாணம் நல்லது கெட்டதுக்கெல்லாம் போவேன்.
ஆ. போகும்போது எப்படி பாக்குறாங்க? பழைய ஆட்கள்லாம் இருப்பாங்கல்ல, உங்க வயசுல உள்ளவங்க எல்லாம் இருப்பாங்கல்ல, அல்லது நீங்க செஞ்சது இந்த நகை எடுத்து போட்டது உங்க நீங்க பாத்துக்கிட்டது எங்களை இருக்காங்க இன்னும்?
எல்லாரும் ஓடிடுவாங்க. நான் பஸ் விட்டு இறங்குனேன்னா 4 மணிக்கு இறங்குனா ராத்திரி 8 மணிக்கு தான் வீட்டுக்கு போவேன்.
ஆ. ஆ.
அது வரைக்கும் வழியில் எல்லாரும் பேசுவாங்க. காலனி ஆளு நிற்கிறாங்கல்ல, அவங்களாம் உங்கள் கையில் எப்பமா சோறு போடுவது, எப்பமா எங்களுக்கு கூழ் ஊற்றுவ அப்படின்னு பேசுவோம்.
ஆ. ஆ.
கரும்பு வெட்டினாங்கன்னா 25 பேர் வெட்டுவாங்க. எங்கள் அம்மா வீட்டுக்கு போவோம் குளிக்கிறதுக்கு. நான் ஸ்கூல்லேருந்து வருவேன். எங்கள் பாட்டி என்னன்னாங்க, காப்பி எடுத்து என் அம்மா கொடுத்துட்டு வாங்க. என் வீட்டில் 10 மாடு 7 மாடு பால் கறக்கும், கொடுத்துட்டு வாங்க நாங்கள்.
ம். பண்ணையார் மகன் வந்திருக்காங்க, இவங்க சென்னையில போய் செட்டில் ஆயிட்டாங்க, சென்னையில பொழைக்க போன இடத்துல இங்க ஊர் பக்கத்தே வரமாட்டான்னு கேட்பாங்கல்ல.
எல்லாரும் கேட்பாங்க. இப்போ கூட நான் போனால் எங்கள் ஊர் ஜனமே என் கூட நிற்கும் போயிடுவாங்க.
ஆ.
எல்லாரும் வரும், எல்லா ஜனமும் தான். நான் சாமிக்கு தட்டு வட்டையோட போவேன்.
ம்.
பூரா 100 பேர் 50 பேர் என் கூட வருவாங்க. பம்பக்காரு, மோளக்காரு, ஊர் ஜனம் எல்லாருமே வருவாங்க.
ம்.
நான் இப்போ அங்கே போய் அன்னதானம் போடுவேன், இந்த சுண்டலெல்லாம் கொடுப்பேன், எல்லாம் பண்ணுவேன்.
ம். ம்.
ஒன்று பண்ணி ஒன்று பண்ணாத விட மாட்டேன்.
அதான் தனி ஆளா இருந்திருக்கீங்களே சென்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும். இப்ப இந்த கடையை பாத்துக்கிறது நீங்க மட்டும் தான் பாத்துப்பீங்களா?
நான் மட்டும்தான் பார்த்துக்குவேன்.
இப்ப நீ கடைக்கு இப்ப இத்தனை வருஷமா லீவுலாம் விடுவீங்களா கடைக்கு? எப்பயாவது
ஊருக்கு போனால் தான் லீவு,
ஊருக்கு போனா லீவு? ஆ.
இல்லைன்னா இல்லை.
இல்லைண்டா இல்லை.
ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை
ஏன்னா லீவுக்கு போனா காயெல்லாம் வேஸ்ட் ஆயிரும்ல, காஞ்சு போயிடும்.
போக மாட்டேன்.
லீவுக்கு நீங்க ஊருக்கு போற மாதிரி இருந்தா கொஞ்சமா காய் போட்டு அதை வித்துட்டு தான் போகணும்.
நான் இதே வீட்டு வேலை வேறு செய்வேன்.
ஆ.
அவங்க வீட்டை 40 வருஷம் வேலை செஞ்சுக்கிறேன்.
ம்.
30 ரூபா கொடுத்தாங்க எனக்கு சம்பளம். இப்போ 6000 ரூபா கொடுக்குறாங்க.
ம். ஆ, அது எந்த டைம்ல போவீங்க?
காலையில் 5:30 மணிக்கு வருவேன், 6 மணிக்கு வருவேன். போவேன், வீடு பெருக்கி துடைப்பேன். அவங்க மருவத்தூர் பக்கத்து. நான் தான் இதுவுமே மருவத்தூரில் சேர்த்தேன். நான் மருவத்தூரில் நம்பராக இருந்தேன்டா நான்.
அங்கேயா? ஆ.
எங்கள் ஊரில் இருக்கும்போது மாலை போட்டுன்னு எல்லாரையும் இட்டுன்னு வருவேன்.
ஓஹோ, அந்த ஓம் சக்தி மன்றத்துலயா? ஆ.
அதில் நம்பராக இருந்தேன். அவரை இவங்களையும் இட்டு போய் சேர்த்து விட்டேன். இவங்க இப்போ அங்கே வீடே கட்டிட்டாங்க, இருக்கிறாங்க.
அங்கேயே செட்டில் ஆயிட்டாங்க.
அங்கேயும் இருப்பாங்க, இங்கேயும் இருப்பாங்க. இப்போ அமெரிக்கா போய்க்கிறாங்க. அவங்களுக்கு 6 பேர் அக்கா தங்கச்சி தான்.
ம்.
6 பேர் பொண்ணு பிள்ளை எல்லாம் இங்கே தான் படிக்கும். பாட்டி இருப்பாங்க. பாட்டி நான் போகிற வரைக்கும் தாவாரத்துலேயே நடந்துன்னு இருக்கும். உண்ணாமரம் வரல, உண்ணாமரம் வரல. நான் போனால் தான் உக்காரும். அப்புறம் அவனுங்க தூங்குறாங்கம்மா, போய் நீ போனாலம்மா ஏப்பி விடுறாங்க. நான் போவேன், கதவு திறப்பேன். அவனுங்க ஏப்பவே மாட்டேன். சொம்பளை தண்ணி எதுவுமே தெளிச்சுட்டு வந்துட்டே இருந்துருவேன்.
காலையில அங்கிட்டு வேலை போயிடும், அதுக்கப்புறம் இங்கே வந்துடுவீங்க.
ஆமாம்.
இங்கே எத்தனை மணி கடை திறப்பீங்க டெய்லி காலையில?
நான் 7 மணிக்கு திறப்பேன், 7:30க்கு திறப்பேன், 6 மணிக்கும் திறப்பேன்.
6 மணி
அங்கே வந்து வேலை எப்படி ஆகுது அப்படி.
அந்த மாதிரி. நைட்டு எவ்வளோ நேரம் வரைக்கும் கடை வச்சிருப்பீங்க?
நைட் 8 மணி வரைக்கும்.
8 மணி வரைக்கும் வியாபாரம் ஓடுமா?
ஓடுதோ ஓடலையோ அதே பழக்கம்.
ஒரு நாளைக்கு ஒரு எவ்வளோ இளநீ ஓடும்?
ஒரு நாளைக்கு ஓடும், ஒரு நாளைக்கு ஓடும், ஒரு நாளைக்கு ஓடாது. அது சரி, நேற்று நல்லா வியாபாரம் ஆச்சு, இன்னைக்கு இல்லை. அது மாதிரி தான் வியாபாரத்தெல்லாம் சொல்ல முடியாது.
ஒரு நாளைக்கு ஒரு 50 இளநீ போகும், ஒரு நாளைக்கு 100 இளநீ விற்கும் அப்படி.
ஒரு நாளைக்கு 10 கார் வந்துச்சுன்னா 10 10 காய் வாங்கினா 50 காய் போயிடும்.
அப்படி.
அப்படிலாம் போகும். அதான் சொல்ல வியாபாரத்தை
இப்போ இளநீலாம் இப்படி மொத்தமாக அடுக்கி வச்சிருக்கீங்க, போகும்போது என்ன பண்ணுவீங்க? இதெல்லாம் எப்படி பார்க்கப்பா?
பர்தா போட்டு மூடிட்டு சுற்றி கல் வச்சு போயிடும்.
அது எப்படி ஸ்ட்ராங்காக இருக்கும்? காற்று தடிச்சா பறந்துடாதா? ஸ்ட்ராங்காக தான் இருக்கும்.
பறக்காத இந்த வாட்ச்மேனுங்க பார்த்துக்குவாங்க.
பார்த்துப்பாங்க யார். ஏன் நீங்கள் இத்தனை வருஷமா கடை வச்சிருக்கிறீங்க, என்னைக்காச்சும் ஒரு நாள் நீங்கள் ஏதோ வச்சுட்டு போகும்போது யாராவது ஏதாவது திருட்டு பசங்க ஏதாவது தெரியாம எடுத்துட்டு போகிறது பழக்கம் அந்த மாதிரிலாம் இல்லை?
இது வரைக்கும் திருடு இல்லை, திருடு இல்லை.
அந்த மாதிரி எதுவும் நடக்கல. பரவாயில்ல, இளநியாவது பாதுகாப்பா இருக்கு. ஒரு பேங்கு நகை ஏடிஎம் இதை தான் கொள்ளையடிக்கிறாங்க.
நான் என்ன சொன்னேன், நம்ம ஒருத்தரை நம்பினாக்கா நம்மளை ஒருத்தர் நம்புவாங்க. எப்படி சொல்றது? நம்ம நம்பிக்கையாக இருந்தோம்னா
ஊர் உலகம் கெட்டு போய் கிடக்கல.
என்ன கெட்டு இருந்தாலும் நம்ம நம்பிக்கையாக இருந்தோம்னா ஆண்டவன் ஒருத்தன் இருப்பான். எனக்கு என்ன 78 வயசு ஆகுது,
78 வயசு, 80 வயசு ஆக போகுது.
ஆக போகுது, 80 வயசு ஆக போகுது. இப்போ நான் வியாபாரம் பண்ணேன்னா எப்படி பார்க்குறது?
அதான் 80 வயசுலேயே நீங்க வந்து ஒரு தைரியமா உட்காந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே.
அப்புறம் எங்கள் பேத்திங்களெல்லாம் படிக்க வச்சேன்.
இளநீ வித்து தான்
இளநீர் தான் எல்லா பேத்தியும் படிக்க. 2 பேத்தி கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னும் 2 பேத்தி கல்யாணம் ஆகல.
எல்லாரும் செய்றீங்க. நல்லா பசங்களை நல்லா செஞ்சு பார்த்துருக்கீங்க, கல்யாணம் முடிச்சு வச்சிருக்கிறீங்க, மருமக மகன் எல்லாருக்கும் நகை போட்டிருக்கீங்க.
பொண்ணு பேத்திங்களுக்கெல்லாம் மஞ்சள் தண்ணி சுற்றுந்து வயிற்று வந்தது நகை போட்டேன். இந்த பேத்திக்கு 5 சவரம் போட்டேன், அந்த பேத்திக்கு 5 சவரம் போட்டேன்.
இப்போ உள்ள காலத்துல வந்து கவர்மெண்ட் வேலை பார்க்குறவங்களே நகை போட முடியல. தொழில் பண்ணி ஒரு பாட்டி நமக்கு போட்டிருக்கான்னு சந்தோஷப்பட்டுப்பாங்க.
இப்போ கல்யாணத்துக்கு இவளுக்கு 3 சவரம் போட்டேன், அவளுக்கு 3 சவரம்.
ஒரே நகையாக தான் பண்ணி போட்டிருக்கீங்க எல்லாருக்கும். காலையில 5 மணிக்கு உழைக்க ஆரம்பிச்சு நைட் 8 மணி வரைக்கும் உழைச்சு உழைச்சு எல்லாருக்கும் வீட்டுக்கு தான் செஞ்சிருக்கீங்க.
எல்லாரும். ஆமாம், வேற யாருக்கும் எங்களுக்குன்னு நான் எனக்குன்னு 30 சவரம் நகை எங்கள் அம்மா போட்டாங்க பாரு, அதை வச்சுக்கிறேன்.
உங்களுக்குன்னு என்ன செஞ்சுக்கிட்டீங்க இத்தனை வருஷத்துல? அதை மட்டும் பத்திரமா வச்சிருக்கீங்க.
அதில் 5 சவரம் தான் இருக்குது. இப்போ இவளுக்கு வீடு கட்டணும்ல, இப்போ என்ன பண்ணால் வீட்டு வாடகை வாங்கி கடனை கொடுத்துருமாண்ணா. இங்கே உக்காந்துனே ஒரு 3 மாதத்துல அந்த வீட்டை கட்டி முடிச்சேன். கை மாதத்து கால் மாதம் உண்மையாக பேசணும்னா எல்லாரும் பைசா தருவாங்க. அதை நம்ம கரெக்டாக பண்ணிக்கணும். அது மாதிரி பண்ணி வீட்டை கட்டினேன். கட்டி அவள் வாடகை கொடுக்க மாட்டேன், வட்டி கூட ஆரம்பிச்சிட்டேன். சரி, இந்த நகை என்ன 3 பேருக்கு தானே பங்கு கொடுக்கணும். எங்கள் பசங்க கிட்ட என்னடா எனக்கு கடன் இது கொடுக்குறீங்களா, அவங்ககிட்ட வாங்கி கொடுக்குறீங்களா? அதுக்கு எங்கம்மா அந்த கொடுக்க போய் நீ பாதி நகையை விற்று கடனை கொடுத்துருங்க, பாதி தான் நகையை விற்று தான் கடன் கொடுத்துருங்க.
பரவாயில்ல, அதாவது செஞ்சிருக்கீங்க. உங்களுக்குன்னு எதுவும் அந்த மாதிரி ஆசைப்பட்டது இல்லையா? இங்கே போகணும், இங்கே வரணும், சுத்தி பார்க்க போகணும், சேர்த்து வைக்கணும்
ஏன்னா வருஷத்துல 3 நாள் டூர் போவேன்.
அப்படியா? ஆச்சரியமா இருக்கு. வருஷத்துல 3 நாள் டூர் போவீங்களா? எங்க போவீங்க?
இது நான் போன இடமெல்லாம் சொல்லிட்டா திருச்சி போவேன்.
ஆ, எங்கெங்க போனீங்க? ஆ, அங்கே எங்கெல்லாம் போய் பார்ப்பீங்க?
திருச்சிக்கு போனேன். அப்புறம் அந்த உச்சி பிள்ளா கோயில்
ஆ, உச்சி பிள்ளையார் கோயில். ஆ
அது போவேன். அப்புறமா மதுரைக்கு போவோம்.
ஆ,
அதான் அவங்க எங்கெங்கே டூரு எந்தெந்த கோயிலுக்கு போகிறாங்களோ அங்கெல்லாம்
வருஷத்துல 3 நாள் மட்டும் கடைக்கு லீவ் விட்டுட்டு பறந்து போயிட வேண்டியது.
3 நாள் கடைக்கு லீவ் விட்டு போயிடுவேன். அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? இட்டு வருவான். உண்ணாமலக்கா வந்தால் ஒரு வேளை சாப்பாடு மிச்சம்னுவான்.
ம்.
அவங்க சோறாக்கி போடுவாங்க எல்லாரும் ஜனத்துக்கான்.
ஆ.
நான் சொல்லுவேன், சோறாக்குனா 2-3 மணி நேரம் ஆகுது, நீங்கள் சோறாக்கி சாப்பிட்டு கிளம்புவோம்.
ம்.
அந்த 3 மணி நேரம் தான் 2 கோயில் பார்க்கலாம். எப்படி நம்ம கோயில் பார்க்கணுன்னா வந்துருக்குறோம், சோறு நம்ம வீட்டில் ஆக்கி சாப்பிட்லையா அப்படின்னு கேட்பேன்.
ஆ. ம். இந்த இளநீ கேட்குறேன்.
எள்ளியா 60 ரூபா, 70 ரூபா, 80 ரூபா. இது 60 ரூபா, இது 50 ரூபா. சாப்பிட போறியா? ஆ, வைக்கர். ஏன் இந்த டீக்காரை ஏமாத்திட்டே போயிட்டான் நம்மள.
ஆ,
டீக்காரன் டீ கொடுக்காதே போயிட்டான்.
அதான் நீங்க டீ காலி ஆயிடுச்சு என்னமோ,
தெரியல, வருவான்.
போயிட்டு வருவாரு.
ஏப்பா
ஒரு சில நீங்க குடிங்க.
இப்படி இப்படி தண்ணி அவ்வளோதான்ப்பா இருக்கு. இப்போ ஆடி மாதத்துலலாம் அப்படி தான் இருக்கும். இந்த ஆடி மாதம் போனால் தான் காய் நல்லா வரும். நாங்களும் வாங்கி தானே வைக்கிறோம். நீங்கள் எங்ககிட்ட வாங்குறீங்க, நாங்கள் அவங்ககிட்ட வாங்குறோம். வச்சு
இந்த இந்த அருவா வந்து என்ன சென்டிமெண்டான அருவாவா? எத்தனை வருஷமா யூஸ் பண்றீங்க? கரைஞ்சு போயிருக்கு
இது 20 வருஷம் ஆச்சு அந்த அருவா வாங்கி.
இந்த அருவாளா? இந்த அருவாளுக்கு வயசு 20 வயசாப்பா? பாதி காணாம பாதி கரைஞ்சிருச்சு போலயே.
ஒரு ரூபா வாங்கி வச்சுக்கிறேன்.
ஆ,
2000 ரூபா கொடுத்து என்னால் தூக்கி வெட்ட முடியல.
2000 ரூபாவா ஒரு அருவாளுக்கா? அது சரி.
நீங்கள் தான் வச்சுக்கிறேன்.
ஓ, அது கீழே வச்சிருக்கீங்களா? இதுவா 2000 ரூபா?
2000 ரூபா. இது என்ன, இது மட்டும் செய்வோம்.
ஆ,
வெட்ட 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 அதே தானே.
லைட் வெயிட்டாக தான் இருக்கு.
நீங்கள் வெட்டலாம், என்னால் முடியலைங்க தூக்கி வெட்ட.
ஆமாம், அது கொஞ்சம் எங்களுக்கே வெயிட்டாக தான் இருக்கு. ஆனால் நான் இங்கே அங்கே ஊர்லலாம் 500 ரூபா 1000 ரூபாய்க்கு அருவா அடிக்க இப்போ விலைவாசி கூடி போச்சு போல. அவனுங்க ரேட்டு ஏற்றிட்டாங்களா?
சரி,
2000 ரூபாய்க்கு ஆகி போச்சு.
எல்லையை எல்லை இறக்குறவனுங்க 1000 ரூபா 1000 ரூபா கொடுப்பானுங்க.
ம்.
நான் எவனையும் கேட்க மாட்டேன். நம்ம போய் மயிலை 60 ரூபாய் கொடுப்பாங்க. 60 ரூபா கொடுறா, 60. நம்மளாம் யாரும் இருப்பாங்க பழக்கமெல்லாம் இல்லை.
நிறைய இப்போ லேடிஸ்லாம் தனியா இருக்கிறவங்க அவங்கெல்லாம் இப்போ தொழில் பண்ணணுன்றது வந்து உங்களை பார்த்து தெரிஞ்சுப்பாங்கல்ல நாளைக்கு. தனியா வந்து இன்னைக்கு வந்து ஒரு தொழில் பண்றீங்க, வேலைக்கு போறது நல்லதா பாட்டி, இல்ல அப்படி தொழில் தொடங்குறது நல்லதா?
தொழில் யாருமே கை கட்டி பதில் சொல்லாத தொழில் பண்ணுறோம்.
ஆ.
வேலைக்கு போகிறதே ஒரு தப்புனா அவன் கேட்பான் நம்மள 1008 கேள்வி, அவனுக்கே நம்ம பதில் சொல்லணும்.
ம். ம்.
எப்படி
சொந்தமா தொழில் தொடங்குறது நல்லது. யாருக்கும் பயப்பட தேவையில்ல, யாருக்கும் பதில் சொல்ல தேவையில்ல.
பதில் சொல்லணும்? நீங்க முடிஞ்சா வேலை பார்க்கலாம், முடியலன்னா வீட்டில் இருக்கலாம்.
ஆ.
அது போனதான் சம்பளம், போகலன்னா சம்பளம் இல்லை.
ஆ.
எப்படி
ஓ, அப்படி பேசாம நம்மளும் தொழிலை தொடங்கிட வேண்டியதான்.
திறமையா பண்ணா எந்த தொழில் பண்ணாலும் உண்மையா பண்ணோம்னா கை கொடுக்கும். இந்த பொய் பேசிக்கின்னு இந்த இப்படி அப்படி பண்ணோம்னா கை கொடுக்காது.
ம்.
இந்த வியாபாரத்தை விட்டு இன்னொரு வியாபாரம் பண்ணலாம், இன்னொரு வியாபாரம் பண்ணலாம், இன்னொரு வியாபாரம் பண்ணலாம்னு போகக்கூடாது.
ம்.
எது செஞ்சாலும் ஒரு தொழிலாக செய்யணும், அது நம்மளுக்கு பலன் கொடுக்கும்.
ம். ம்.
இப்போ கூட வீட்டில் 4 மணிக்கு எழுந்திருப்பேன்.
ம்.
4 மணிக்கு டான்னு எழுந்துருவேன். எழுந்து வீட்டில் போட்டுட்டு கொஞ்ச நேரம் படுப்பேன். அந்த 10 நிமிஷம் படுப்பேன். அப்புறம் எழுந்து வீட்டில் பூஜை சாமான் ரூமு தொடச்சிட்டு கோலம் போட்டுட்டு விளக்கு ஏற்றிட்டு பூ வச்சுட்டு சாமிக்கெல்லாம் குளிச்சுட்டு போய் பூவெல்லாம் வச்சுட்டு வத்தி ஏற்றிட்டு நான் கிளம்பி வந்துடுவேன்.
ம். ஆ. ஓகே, நல்லா தொடர்ந்து பண்ணுங்க. இன்னும் இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் இன்னும் இதே இடத்துல வந்து இளநீ கடை போட்டு இன்னும் எல்லாருக்கும் வீட்டில் உள்ளவங்க நல்லா செய்யுங்க.
எங்கள் பசங்க எங்கள் வீட்டில் யாரும் நான் போன வரை யாரும் வர மாட்டாங்க. ஜல்லி கடை போகிறோம் யாருக்கும் தெரியாது.